சரி, உங்கள் பேர் என்ன?
Renukasri.
என்ன வகுப்பு படிக்கிறீங்க?
மூன்றாம் வகுப்பு.
மூன்றாம் வகுப்பு. சரியா? எந்த பள்ளியில் படிக்கிறீங்க?
Gundalapatti.
குண்டல்பட்டியில் படிக்கிறீங்க. சரியா? சரி ரைட். சரி, இப்போது நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்?
ஒற்றை எண், இரட்டை எண்.
ஒற்றை எண் என்ன, இரட்டை எண் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சரி, இப்போ பிரித்து காமிக்கிறீங்களா ஒற்றை எண் எது, இரட்டை எண் எதுன்னு? சரி, இப்போ எண் ஐந்து, எண் ஐந்து. சரி, இப்போ இதை பிரித்து காமிங்க பார்க்கலாம், மணிகள் எடுத்து.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
சரியா? சரி, இப்போ இதை பிரித்து காமிங்க பார்க்கலாம். எப்படி பிரித்து காமிப்பீங்க? எப்படி கண்டுபிடிப்போம் ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு?
ரெண்டு ரெண்டா.
ஆ, ரெண்டு ரெண்டாக பிரித்து வைங்க பார்க்கலாம்.
ரெண்டு,
ம்,
நாலு.
நாலு. இப்போது என்னாச்சு?
இது ஒன்று.
மீதி ஒன்று இருக்குது. அப்போ இரண்டு இரண்டாக பிரித்து கொடுக்கும்பொழுது மீதி எத்தனை இருக்குது?
ஒன்று.
அப்போ இது ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா?
ஒற்றை எண்.
Very good. என்ன என்ன? ஒற்றை எண்.